மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
அதிகார பகிர்வு பற்றி தெளிவாக கூறுங்கள். யாழ் சந்திப்பில் சஜித் பிரேமதாசவிடம் சுமந்திரன் வைத்த கோரிக்கை.
அதிகார பகிர்வு சம்பந்தமான உங்களுடைய நிலைப்பாட்டை திட்ட தெளிவாக tamil மக்களுக்கு மட்டுமல்ல சிங்கள மக்களுக்கும் விவரமாக எடுத்துச் சொல்லுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் tamil கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் நேற்று கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இரவு நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடனான சந்திப்பின் போதே இந்த கோரிக்கையை சுமந்திரன் முன்வைத்தார். தமிழரசு கட்சியின் மாட்டின் வீதியில் உள்ள அதன் தலைமை அலுவலகத்தில் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பில் கருத்து தெரிவித்த சுமந்திரன், அதிகார பகிர்வு சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கின்ற ஏமாற்றங்கள், நாங்கள் போதாது என்று சொல்கின்ற பதிமூன்றாவது திருத்தத்தை கூட இப்போது இன்னமும் மோசமான நிலைக்கு கடந்த கால அரசுகள் கொண்டு வந்து விட்டிருக்கின்றன. கொடுத்ததையும் மீளப்பெறுகின்ற ஒரு சூழ்ச்சியின் காரணமாக இப்போது அது மிகவும் நலிவடைந்ததாக காணப்படுகின்றது.
அதிகார பகிர்வு சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கிற ஏமாற்றங்கள், நாங்கள் போதாதென்று சொல்லுகிற பதிமூன்றாம் திருத்தத்தை கூட இப்பொழுது இன்னமும் மோசமான நிலைக்கு கடந்த கால அரசாங்கங்கள் கொண்டு வந்து விட்டிருக்கின்றன. கொடுத்ததையும் மீள பெறுகிற ஒரு சூழ்ச்சியின் காரணமாக இப்பொழுது அது மிக நலிவடைந்ததாக காணப்படுகிறது. ஆகையினாலே பதிமூன்றாம் திருத்தத்தை அமல்படுத்துவேன் என்று சொல்லுவதிலே கூட இன்றைக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்துச் சொன்னோம். விசேஷமாக திரு சிவஞானம் அவர்கள் மாகாண சபை அனுபவங்களையும் மாகாண சபை நிறுவனங்களை எடுத்துச் செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைகளையும் விவரமாக எடுத்துச் சொல்லியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் பதில் அறிக்கையிலே தன்னுடைய நோக்கு, அதாவது கிராமத்தை முதல் கட்ட எழுப்ப வேண்டும், அடுத்தது நகரத்தை கட்ட வேண்டும், அதற்கு மேலே பிரதேச செயலக பிரிவை கட்டி எழுப்ப வேண்டும், அதற்கு பிறகு மாவட்டம், அதற்கு பிறகு மாகாணம், அதற்கு பிறகுதான் நாடு கட்டி எழுப்பப்படும் என்ற தன்னுடைய கோட்பாட்டை பற்றி சொன்னார். அதிமட்டத்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தன்னுடைய கோட்பாடு என்பதையும் சொல்லியிருந்தார்.
அவசரமாக யாழ்ப்பாணம் சென்ற அனுரகுமார தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் சந்திப்பு.
பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தில் உள்ள மாகாண சபை முறைமையை தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வாக அமையாது என்பதை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொண்டுள்ளது என தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கை வெளியான பின்னரே தமிழரசு கட்சி இறுதி முடிவு எடுக்கும் எனவும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களான C V K Sivagnanam, S Kulanayagam ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று செவ்வாய்க்கிழமை நண்பகல் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பு தொடர்பிலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சுமந்திரன், தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ற விடயத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள், பல சரித்திரங்கள் இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க கூறியது போன்று தற்போது இருக்கின்ற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்வதாகவும் அதனை நடைமுறைப்படுத்துவதாகவும் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் உறுதியளித்தார் என தெரிவித்தார்.
முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுவிடவில்லை. ஆனால் ஒரு ஆரம்ப சம்பாஷணை என்ற வகையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வண்ணமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல். நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அவை அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம். ஒரு முற்போக்கான சிந்தனையுடைய இடதுசாரி இயக்கம் என்ற வகையிலே அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. விசேஷமாக ஊழல் ஒழிப்பு, மக்கள் மத்தியிலே சம உரிமைகள் என்ற பல விடயங்கள், பொருளாதார சமத்துவம் போன்ற பல விடயங்களிலே அவர்களோடு எங்களுக்கு நேரடியாகவே இணங்கக்கூடியதாக இருக்கிறது. tamil தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலே பல ஏற்றத்தாழ்வுகள், ப பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்னதைப் போல இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மாகாண ச இப்போ இருக்கிற அந்த பதிமூன்றாவது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி போவதற்கான வழிவகைகளை இருதரப்பாரும் இசைந்து சேர்ந்து பேசி முன்னால் செல்ல வேண்டும் என்பதை இரு தரப்பாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
tamil பொலிஸை உருவாக்கக்கூடாது, சஜித் பிரேமதாசவுக்கு எச்சரிக்கை விடுத்த பாட்டலி சம்பிக்க ரணவக்க.
மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் அவசியமற்றதே. இதனால் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கதைக்கும் போது பொறுப்புத்தன்மையுடன் கருத்துக்களை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா போன்றோரை கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரான எதிர்க்கட்சியின் சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை வழங்குவதன் மூலம் tamil போலீஸை உருவாக்கக் கூடாதெனவும் தெரிவித்துள்ளார். தனது கட்சி அலுவலகத்தில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலேயே சம்பிக்க ரணவக்க இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் தேர்தல் நெருங்கும் போது பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக செயற்படுத்துவதாக சிலர் அறிவிப்புகளை வெளியிடுகின்றனர். பதிமூன்றாவது திருத்தத்தில் போலீஸ் அதிகாரம் மட்டுமே வழங்கப்படாது உள்ளது. காணி அதிகார விடயத்தில் தேசிய காணி ஆணைக்குழு அமைக்கப்படவில்லை என்றாலும் மாகாண சபையின் அனுமதியின்றி அரச காணிகளை வடக்கில் மட்டுமன்றி எங்கேயும் கொண்டு செல்ல முடியாது என்று தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெற்கிலிருந்து வடக்கில் குடியேற்றங்கள் இடம்பெறுவதால் தமிழின விகிதாசாரத்தில் மாற்றம் ஏற்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தே காணி அதிகாரம் தொடர்பான பிரச்சினைகள் எழுகின்றன. ஆனால் அப்படி தெற்கிலிருந்து வடக்கிற்கு போவதாக தெரியவில்லை. வடக்கில் உள்ளவர்கள் தெற்கில் குடியேறுவதுதான் நடக்கிறது என்று தெரிவித்தார். போலீஸ் அதிகார விடயத்தில் இந்தியாவில் இருந்து வந்த யோசனை அது. அந்த திருத்தத்தை கொண்டு வரும் நேரத்தில் இருந்த போராட்ட காலத்தில் tamil இளைஞர்கள், tamil அரசியல்வாதிகள் மற்றும் tamil போராட்டக்காரர்களுக்கு சிங்கள போலீசாரே தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இலங்கை உடன்படிக்கையின் பின்னர் அந்த சிங்கள போலீசார் தெற்கிற்கு வந்து தெற்கில் ஒடுக்குமுறைகளை செய்தனர் என்றும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டால் நான் சுயேட்சையாக போட்டியிடுவேன் என வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். tamil பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இம்முறை மக்கள் மத்தியிலும் பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகிறது. எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவர் முன்னிறுத்தப்படுவார். அதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் நான் சுயேட்சையாக போட்டியிடுவேன் என தெரிவித்தார்.
என்றால் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுபவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று. ஆகவே பொது வேட்பாளர் என்பது இன்றைக்கு குடிமக்கள் குழு, சிவில் சொசைட்டி என்று சொல்வோம், நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். கட்சிகள், நாங்கள் ஆறு கட்சிகள் அதை ஆதரிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய முன்னணியையும் தவிர, ஆகவே அந்த இடத்திலே அவர்களுக்கு போட்டியிடுவதற்கு ஒரு கட்சியை ஏற்பாடு செய்து கொடுப்பது கூட பிரச்சனை இருக்காது. அவ்வாறு கடைசி நேரத்திலே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட முடியாமல் போனால் ஆக கடைசி ஆளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய பரப்பிலே நான் அந்த பொது வேட்பாளராக களமிறங்குவேன் என்பது, அதுக்கு என்ன விலை கொடுத்தாலாவது இனிமேல் எதிர்காலத்திலே நான் எந்த தேர்தலிலும் போட்டியிடுவேன் என்று சொல்லிவிட்டு கூட, அல்லது நான் போட்டி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் நான் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். ஒரு வேட்பாளராவது கடைசி வேட்பாளராக சிவாஜிலிங்கமாவது களமிறங்குவார். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் இல்லை என்ற நிலைமை ஒருபோதும் ஏற்படாது என்பதை திரு சுமந்திரன் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
திருகோணமலையில் இந்து வழிபாட்டு அடையாளங்கள் காணப்படுகின்ற மலை தொடரை உடைப்பதற்கு முயற்சி.
திருகோணமலையில் இந்து வழிபாட்டு அடையாளங்கள் காணப்படுகின்ற மலைத்தொடரை உடைப்பதற்கு முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் கிழக்கு சேனையூர் கிராம சேவகர் பகுதியில் உள்ள நெல்லிக்குளம் மலைத்தொடரின் பாறைகள் உடைப்பதற்கு இயந்திரத்துடன் உடைப்பு வேலைகள் ஆரம்பிக்க முயன்ற போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் உடைப்பு வேலைகள் நிறுத்தப்பட்டாலும் உடைப்பு இயந்திரம் அப்பகுதியில் இருந்து இன்னும் அகற்றப்படவில்லை. இவ்விடயம் சம்பந்தமாக சேனையூர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததாக தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் அபிவிருத்திக்காக எமது வாழ்வாதாரத்தினை அளிக்கும் தொழில் நடவடிக்கையினை உடன்நிறுத்த வேண்டும். வாழ்வாதாரத்தினை பாதிக்கும் வகையில் மலைகளை உடைப்பதற்கு அனுமதி வழங்கியது யார் என குறித்த சம்பவம் தொடர்பில் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாளாந்தம் கூலி தொழிலையும் நெற்செய்கை, கால்நடை வளர்ப்பு போன்ற வாழ்வாதார முயற்சிகளை நம்பி வாழ்ந்து வரும் மக்கள்தான் இப்பகுதியில் இருக்கின்றனர். குளம், வயல், காடு போன்ற வளங்களையே நம்பி வாழ்கின்றனர். மலையைச் சூழவுள்ள வயல்கள், மேய்ச்சல் தரை, இயற்கை காட்டு வளம் என்பன கல்லுடைப்பால் அழிவுறும் அபாயம் ஏற்படும் என சேனையூர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வற்றாப்பளை இளைஞன் மீது தாக்குதல் நடத்திவிட்டு லண்டனுக்கு தப்பிச் சென்ற நபர் யார்?
முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிற்குள் நுழைந்த குழு இளைஞன் மீது தாக்குதல் நடத்திவிட்டு லண்டன் நாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த எட்டாம் தேதி அதிகாலை குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்த விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது.
அதனைத் தொடர்ந்து விபத்திற்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் லண்டன் நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக அதிகாலை ஒரு மணியளவில் வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் கூட்டமாக சென்று வீட்டில் உள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அதனை அடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை போலீசாருடன் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இதுகுறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒரு குழுவினை வைத்து தாக்குதல் நடத்திவிட்டு குறித்த நபர் லண்டனுக்கு தப்பி சென்றதாகவும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணை நடத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் வட்டாப்பளை பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அத்தோடு குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள போலீசாரிடமும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இலங்கையில் தமிழர்களுக்கான தனிநாட்டை உருவாக்கித் தர வேண்டும், மதுரை ஆதீனம் பிரதமர் மோடியிடம் கோரிக்கை.
இலங்கையில் தமிழர்களுக்கான தனி நாட்டை பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கி தர வேண்டும் என மதுரை ஆதீனம் ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் வேண்டுகோள் விடுத்தார். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றுள்ளார். அவருக்கும் மத்திய அமைச்சர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளேன். மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து கட்சிகளும் நல்ல வாக்குகளை பெற்றுள்ளன. இலங்கையில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட காரணமானவர்களும் வெற்றி பெற்றுவிட்டார்களே என்ற மனவருத்தம் எனக்குள்ளது. தற்போது மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடியிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கின்றேன். காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்திரா காந்தி இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த கச்சதீவை மீட்க வேண்டும். கச்சதீவு மீட்டெடுக்கப்பட்டால் தமிழகத்தின் மீன்வளம் அதிகரிக்கும். எனவே கச்சதீவை மீட்டு தமிழகத்தோடு இணைக்க வேண்டும். அடுத்து இலங்கையில் வசித்து வரும் tamil மக்களை பாதுகாக்கும் வகையில் அங்கு தமிழர்களுக்கான தனி நாட்டை பிரதமர் மோடி உருவாக்கி தர வேண்டும். கடந்த அறுபது ஆண்டுகளாக கச்சதீவு விவகாரம் குறித்து யாரும் பேசவில்லை. ஆனால் தேர்தல் நேரங்களில் மட்டும் கச்சதீவு விவகாரம் குறித்து கட்சிகள் பேசுகின்றன என மதுரை ஆதீன மடத்தில் திங்கட்கிழமை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நாம் தமிழர் கட்சியிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவிப்பு.
மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருப்பதால் அந்த கட்சியினரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட இளையான்குடி, மானாமதுரை, திருப்புவனம் ஆகிய பகுதிகளில் திங்கட்கிழமை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டங்களில் பங்கேற்ற ப. சிதம்பரம் பேசினார். சிவகங்கை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வென்றுள்ளது. பிற கட்சிகளை விட மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சியை இளம் வாக்காளர்கள் அதிகமாக ஆதரித்துள்ளனர். ஆனால் இந்த கட்சி எந்த தொகுதியிலும் வைப்பு தொகையை திரும்ப பெற முடியவில்லை. இருப்பினும் நாம் தமிழர் கட்சியினரிடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இளம் வாக்காளர்களை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் செயற்பட வேண்டும். சிவகங்கை மக்களவை தொகுதி முழுவதும் வாக்காளர்களை சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும். மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதியில் இன்னும் ஆறு மாதங்களில் ஐந்தாயிரம் பேரை காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தேர்தலுக்கு முன்னதாக பதவி விலகுவாரா? ரிஷி சுனக் பதில்.
பிரித்தானிய பொது தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக பதவி விலகுவதற்கான எந்தவொரு தீர்மானமும் இல்லை என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். பிரான்சின் நோர்மண்டியில் இடம்பெற்ற எண்பதாவது டி டே நிகழ்வில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் சிறிது நேரம் கலந்து கொண்டமைக்கு மன்னிப்பு கோரியமை கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இதன் பின்னரான கருத்து கணிப்புகளின் பின்னர் கன்சர்வேட்டிவ் பெரும் தோல்வியை சந்திக்கும் எனவும் கூறப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேர்காணல் ஒன்றின் போது ரிஷி சுனக்கிடம் பதவி விலகுவது பற்றி யோசித்தீர்களா என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அவ்வாறான எந்தவித தீர்மானமும் இல்லை என அவர் பதிலளித்துள்ளார். நான் முன்னோக்கி செல்வதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. மக்களின் வாக்குகளுக்காக நான் போராடுவதை நிறுத்தப் போவதில்லை. நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக போராடுவதையும் நான் நிறுத்தப் போவதில்லை என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் மேலும் தெரிவித்துள்ளார். பிரான்சின் நோர்மண்டியில் இடம்பெற்ற எண்பதாவது டி டே நாளில் பிரதமர் ரிஷி சுனக்கின் செயற்பாடுகள் கன்சர்வேட்டிவ் கட்சியில் திகைப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சியின் தலைவர் டி டே தரையிறங்கியதன் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நிகழ்வுகளின் போது நோர்மண்டியில் தங்கியிருந்ததாகவும் உக்ரைன் ஜனாதிபதி வோல்டிமிர் செலன்ஸ்கி உள்ளிட்ட தலைவர்களையும் சந்தித்து பேசியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் தொழிற்கட்சி தலைவர் மற்றும் சுனக் இடையே இடம்பெற்ற நேர்காணலின் போது பிரதமர் ரிஷி சுனக்கால் முன்வைக்கப்பட்ட புள்ளி விவரங்களும் பொய் என கூறப்பட்டதுடன் இந்த புள்ளி விவரங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. கன்சர்வேட்டிவின் கூற்றுக்களை ஆய்வு செய்த பிபிசி மக்களை தவறாக வழிநடத்தும் அபாயம் காணப்படுவதாகவும் செய்தி வெளியிட்டிருந்தது.
பிரித்தானியாவில் அடுத்த மாதம் நான்காம் தேதி பொதுத் தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் பெரும் தோல்வியை எதிர்நோக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
மாலாவியின் துணைத் தலைவர் பயணித்த விமானம் மாயம், அவர் உயிரிழந்து விட்டதாக அறிவிப்பு.
ஆப்பிரிக்க நாடான மாலாவியின் துணை ஜனாதிபதி சவுலோஸ் கிளாஸ் லீமாவை ஏற்றிச் சென்ற விமானம் காணாமல் போனது. இந்நிலையில் குறித்த விமானமானது இன்று செவ்வாய்க்கிழமை அந்நாட்டின் சிக்கங்காவா காட்டில் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஜனாதிபதி லாரன்ஸ் சக்வேரா தெரிவித்தார். காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் மாலாவிய மீட்புக் குழுவினர் காடுகளில் ஈடுபட்டனர். அமெரிக்கா மற்றும் அண்டை நாடுகளான ஆப்பிரிக்க நாடுகள் தேடல் விமானங்களை அனுப்பின. தற்போது விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. விமானத்தில் பயணித்தவர்கள் எவரும் உயிர் பிழைக்க வாய்ப்பில்லாமல் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. மோசமான வானிலை மற்றும் மோசமான பார்வை காரணமாக வடக்கு நகரமான இம்சூஷுவில் தரையிறங்க வேண்டாம் என்று அதன் குழுவினருக்கு கூறப்பட்ட பின்னர் ஐம்பத்தி ஒரு வயதான ஸ்லீமா மற்றும் மேலும் ஒன்பது பேரை ஏற்றிச் சென்ற ராணுவ விமானம் திங்களன்று காணாமல் போனது. முன்னூற்று எழுபது கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள இம்சூஷுவில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள பயணிகளுடன் விமானம் காலை ஒன்பது மணிக்கு லியாங்வேயில் இருந்து புறப்பட்டது. மாலாவியின் முன்னாள் முதல் பெண்மணி முன்னாள் ஜனாதிபதி பகிலி முசுலியின் முன்னாள் மனைவி ஜானிலில் டிசிம்பிரியும் விமானத்தில் இருந்தார். டோர்னியர் இருநூற்றி இருபத்தி எட்டு வகை இரட்டை உந்துவிசை விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் மாலாவிய இராணுவத்திற்கு வழங்கப்பட்டது. தரையிறங்க அனுமதி மறுக்கப்பட்ட பின்னர் தலைநகர் லியாங்வேக்கு திரும்புவதற்கு திசை திருப்பப்பட்டது. குவேரா விமான போக்குவரத்து கட்டுப்பாடு விமானத்துடனான தொடர்பை இழந்துவிட்டதாகவும் அது ரேடரில் இருந்து காணாமல் போனதாகவும் கூறப்பட்டது. சுமார் அறுநூறு பணியாளர்களும் சூஷு அருகே மலைப்பாங்கான பனிமூட்டமான வனநிலத்தில் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.